அனைவருக்கும் வணக்கம். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஒன்று நம்ம கற்றுக்கலாங்க. என்ன அப்படின்னு கேட்டால், இப்போது லாஸ்ட் டைம் நடந்த உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வந்து எல்லாருமே நம்ம டீம் ஜெயிக்கணும்னு தான் நினச்சிருப்போம். இது இயல்பு. ஸோ என்ன பண்ணியிருப்போம், ஆப்போசிட் டீம் விளையாடும் போது ஆரவாரம் செஞ்சுருப்போம். அந்த வீரன் ஆப்போசிட் டீமில் அந்த வீரன் விளையாடும் போது கொஞ்சம் தடுமாறினா கூட கீழே விழுந்துட்டா பரவாயில்லையே அப்படின்னு நினச்சிருப்போம். சாமியெல்லாம் கும்பிட்டுருப்போம். விளையாட்டு மைதானத்துக்கு வெளியில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம டீம் தான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு சத்தம் போட்டிருப்போம், சாமி கும்பிட்டுருப்போம், ஆரவாரம் செஞ்சுருப்போம். ஆனால் அந்த வீரன், அந்த ஆப்போசிட் டீம் வந்து அவங்க விளையாட்டை கொஞ்சம் கூட தடுமாறாமல் விவேகத்தோடு விளையாண்டாங்க. இத்தனை பேர், லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் நம்ம டீம் தான் ஜெயிக்கும்னு நினச்சிருப்போம். அதில் நானும் ஒன்று, நம்ம டீம் தான் ஜெயிக்கணும், எல்லோரும் இப்படித்தானே. ஆனால் என்ன ஆச்சு, நம்ம பிரார்த்தனையெல்லாம் வீணாக போயிடுச்சு. ஆப்போசிட் டீம் ஜெயிச்சிருச்சு. நம்ம ஆனால் இதில் என்ன நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ இத்தனை பேர் பிரார்த்தனை பண்ணி, இத்தனை பேர் விளையாட்டு மைதானத்துக்கு வெளியில் வந்து ஆரவாரம் செஞ்சு நம்ம டீம் தான் ஜெயிக்கணும், இந்தியா இந்தியான்னு கத்தியுமே நாம் தோற்றுட்டோம். அந்த ஆப்போசிட் டீம் ஜெயிச்சிருச்சு. இந்த இடத்துல வந்து நான் அவங்கள பாராட்ட வரல, என்னப்பா நீ அப்படி பண்ணுறேன்னு கேட்க வேண்டாம். இதில் நம்ம ஒன்று கற்றுக்கலாம். என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, ஸோ நாம் ஒரு லட்சியத்தை நோக்கி போயிட்டுருக்கும்போது, இப்போ நம்ம வாழ்க்கைக்குள்ளே வந்துடலாம். நம்ம லட்சியத்தை நோக்கி போயிட்டுருக்கும்போது நாம் தோற்றுருவோம், கீழே தடுமாறி விழுந்துருவோம். ஏன் சில பேர் நம்ம பிடிக்காதவங்க, நம்ம உறவினர்கள் சில பேர் கூட இவன் வந்து நம்மளை விட வாழ்க்கையில் முன்னேறிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட கூட வேண்டிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ யார் என்ன பண்ணாலும் நம்ம நிலை தடுமாறாமல் தன்னம்பிக்கையோடு விவேகத்தோடு, ஏன்னா விளையாட்டு மைதானத்துக்கு அத்தனை பேர் ஆரவாரம் செய்யும் போது அந்த வீரன் சற்றும் தடுமாறாமல் அதாவது ஒரு கான்சன்ட்ரேஷனோடு விளையாண்டார். அந்த டீம் ஜெயிச்சிருச்சு. ஸோ இதுக்கு நம்ம கற்றுக்கலாம். ஸோ நம்ம எதிரியோ நம்ம உறவினர்களோ யார் என்ன ப்ரே பண்ணாலும், நம்மளை வந்து அவதூறாக பேசினாலும், நம்ம வெற்றிக்கு தடையாக இருந்தாலும், ஆயிரம் சாமியை கும்பிட்டாலும், நாம் தன்னம்பிக்கையோடு விடாமுயற்சியோடு நம் லட்சியத்தை நோக்கி இருந்தோம், உழைத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி நமக்கு நிச்சயம். இதுதான் உலகக்கோப்பை கிரிக்கெட் சொன்ன பாடம்.